பண்ணவா ஓ அண்ணன் பயங்கரமாக வராரு. இதுதான் ஹைலைட். ஐயா வந்து என் வண்டியை ஓட்டுறாரு. சூப்பர் ஐயா. இரு, இதை கொடுத்துருங்க. இருங்க. ஆ இப்போ பாரு பாரு, ஆட்டின்னு ஒரு கிளம்ப நம்ம வண்டியா. ஓகே சூப்பர். நம்ம வண்டி அப்படி போகணும். ஆ பண்ணவாடி நான்கு கிலோமீட்டர், pannavadi parisal thurai ஆறு kilometre. Okay super. Pannavadi Parisal Thurai okay super. இந்த போர்டு போட்டிருக்கு பாரு. இந்த வழியாக உள்ள போகணும்.
எப்ப ஒரே படம் திருப்பி திருப்பி
இதுதான் அந்த பக்கம் போகணும். அங்கே பாரு, இந்த சைடு பாருடா. இதெல்லாம் போட்டில் போகணும், வண்டியில் உட்கார வச்சுட்டு போகணும். ஐயோ
அந்த.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா, பயங்கரம். சேலம் மாவட்டம் மேட்டூர் பண்ணவாடியில் இருக்கும் குளத்தூருக்கு பக்கத்தில் pannavadi parisal துறையிலேருந்து நாகமரை பரிசல் அங்கே வரைக்கும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். தண்ணி பயங்கரமாக இருக்குது, கடல் மாதிரி இருக்குது பார்க்கவே. போர்டு போட்டிருக்கா? ஃப்ரெண்ட்ஸ், pannavadi parisal துறைக்கு வந்தாச்சு. இங்கே நாங்கள் பைக்கில் தான் வந்திருக்கோம். இங்கே மேட்டூர் வந்து டவுன் பஸ்ஸெல்லாம் இருக்க மாட்டிருக்கு. பட் நம்மளுக்கு டைமிங்கெல்லாம் சரியாக தெரியல. அப்படி ஏதாவது டைம் தெரிஞ்சால் கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக அந்த டைமிங்கெல்லாம் கொடுக்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் பண்ணவாடி மேட்டூரில் இருந்தீங்க அப்படின்னா அப்படியே பஸ் டைமிங் எப்படி சொல்லுங்கள் கமெண்டில். இங்கே தெரியுதா? தா அதில் தான் ஏறி போகணும், தண்ணிக்குள்ளே இறங்கி தான் போயணும் மாட்டிருக்கு.
காத்து அடிச்சுட்டு போகுது.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆக்சுவலாக பரிசல் துறைக்கு வந்தாச்சு. இன்னொரு தகவல் பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு பஸ் ஒன்று வரமாட்டிருக்கு. அதனால் அந்த டைமிங்காக தான் போட்டும் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் சைடில் இருக்கனால அந்த பஸ்ஸு வந்ததுக்கப்புறம் தான் எடுத்துகிட்டு போக மாட்டிருக்கு. அதுக்குள்ளே நம்ம பக்கத்தில் இருக்க ஏரியாலாம் போய் சுற்றி பார்ப்போம், என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு வரலாம் அப்படியே. ஏன்னா இங்கே வெயில் வேறு பயங்கரமாக இருக்குது. எத்தனை காக்கா கொக்கு போகிறதுக்குள்ளெல்லாம் காஞ்சி போயிடலாம். அடிக்கிற வெயிலுக்கெல்லாம் எங்கே போய் ஒரு இப்படிங்கிறதுல காஞ்சி போயிடும். ஓரமாக இருந்தால் வண்டி இழுக்காது, அப்புறம் போட்டு இழுக்காது. இங்கே நிறைய பார்த்தீங்கன்னா உள்ள அந்த ஆற்றுக்குள்ளே ஆடு மாடு எல்லாம் நிறைய மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்க. சூப்பராக இருக்குது.
அடியில வந்துடும், பரசல உள்ள வந்துடும், இல்லை அப்படியே உள்ள போயிடும்.
எனக்கு வேண்டாம், நீயே சாப்பிடு.
பயமாக இருக்குது, பார்த்தாவே பயங்கரமாக இருக்குது.
எப்படி இது மா- எல்லா சீசன்லயும் தண்ணி இருக்குமா?
தண்ணி மேட்டு அந்த அந்த பரிசல் போதில் அந்த நேரம் நினைக்கிறேன்.
அந்த அந்த மலை நந்தி சிலை. ஓ, அந்த பக்கம்
அது வந்து அங்க இருக்கு. இது வந்து கரெக்டா அந்த சர்ச் இருக்குதுல்ல,
மீன் ஆடுதான்.
ஆமாம், சர்ச்சு இந்த பக்கமா?
அது இந்த நேர் இருக்கு. ஆ இந்த நேர் இருக்கு.
அங்கே ஏதோ மலையாட்டம் தெரியுது, கோயில் மாதிரி முன்னாடி.
அது அந்த நாகமரை போனா தெரியும். அது என்னன்னு எனக்கும் தெரியல.
அதான் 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 அதான்.
ஐயோ ஐயோ,
ஓ, இதில் தான் இறங்கி உள்ளே போய் தான் ஏறணும்.
ரொம்ப நாள்
இங்க வா குட்டிமா, இந்த இடத்துக்கு மட்டும் வா.
இல்லை, இங்கே திட்டு மாதிரி கட்டி விட்ருக்காங்க, இதில் போய் தான் போட் பைக்கில் ஏறணுமா நினச்சாவே சாஞ்சு இங்கே மாதிரி பல்ல குழி வேறு இருக்கிற. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் நம்பரு. இது வந்து டவுன் பஸ் தான். மேட்டூர்லேருந்து ஒரு பதினொன்றரை மணிக்கு இங்கே வர மாதிரி வந்துடுது. அது மட்டும் டைம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கங்க. கருவாடா எல்லாம் உப்பு கண்டம் போட்டு வைக்கிறேன். பயங்கரமாக எல்லாம் ஒரு எத்த சோடு எல்லாம் பொழந்து போட்டு.
அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து கெண்டையா
ஓ, இது பறக்கிறது வந்து காக்காது வராத மாதிரி, ஆ ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வராமல் இருக்காங்க.
காக்கா வராது. இது பாரு எப்படி வரிசையா போட்டு.
ஆ, கோர்த்து வச்சுருக்காங்க பாரு. எப்படி
இது என்னடா இப்ப இருக்குது
மீன் பார்த்தா பயமாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது. பஸ் டிரைவர் இங்கே பேசிகிட்டு இருக்காரா?
அந்த இது அப்படியே
ஃபோன் பேசிகிட்டு இருக்காரு. எல்லாம் கருவாடுக்கு போகிறதேன்.
மேலே தூக்கி.
என்ன ஏழை கருவாடுங்களா?
ஆ கருவாடு கண்ணு.
இது என்ன மீன்?
சரி சரி,
கெண்டைங்களா?
அரைஞ்சா மீன்.
ஆ
அரைஞ்சா அரைஞ்சா.
அரஞ்சா மீனுங்களா?
அரஞ்சா மீன்.
Okay okay okay. ஓ, வலை போட்டு வச்சுருக்கீங்களா? காக்கையெல்லாம் தூக்கிடும்,
ஆ இல்லைன்னா காக்காய் எல்லாம் நாளைக்கு என்ன ஆகும்னா ஒன்று கூட ஆ
ஒன்று கூட இருக்காது. உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். பறக்குது அப்புறம் விடுமா?
நீங்க பெரிய மீன்லாம் கிடைக்குங்களாப்பா?
ஓய் ஆ பெரிய மீன் கிடைக்குது.
பெரிய மீன்லாம் கிடைக்குமா?
காலையிலையோட சரி, காலையில எல்லாம் வியாபாரம் கொண்டு போய் நாங்கள் கொடுத்துருவோம். ஆபீஸ் வண்டி வருது, அவியில எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
கிலோ என்ன ரேட்டுங்கப்பா?
கிலோ நூற்றம்பது, ஜிலேபிலாம் ஒரு நூற்றி இருபது.
நீங்க காலையில எத்தனை மணிக்கு இங்க கிளம்புவீங்க? வலை என்ன நேரம் போடுவீங்க?
வலை இப்போ விட்டுட்டு போயிடுவோம்.
ஆ
ஆ விட்டுட்டு போயிட்டு நாளைக்கு காலையில் வருவோம்.
ஆஹா.
ஆ ஆ வலை தண்ணியில் தான் இருக்கும்.
ஓ, நைட்டு ஃபுல்லாக தண்ணியில் தான் இருக்குங்க வலை எல்லாமே. சரி சரி சரிங்க.
ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ வரைக்கும் பிடிப்பீங்க?
தண்ணி கம்மியாக இருந்துச்சுன்னா கருவாடு எல்லாம் இதை பற்றி ஆறு எழுநூறுவா எட்நூறுரூவா கூட பண்ணிட்டு போகிறோம்ப்பா.
ஆ டெய்லி ஒரு ஐநூறுரூவா வருமானம் இருக்கு. சரி சரி சரி.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு சாப்பிட்றது இங்கே பார்த்தீங்கன்னா மீன், மீன் தலை, குழம்பு தலை, சாப்பாடு, தோசையெல்லாம் போடுறாங்க. வேணால் நீங்கள் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். பட் ரேட் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு தான். நல்லா இருக்கு. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது.
சூப்பராக இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், படகு வந்துருச்சு. இனிமேல் அதில் தான் ஏறி போகணும். கொஞ்சம் ஒரு பதட்டமாக தான் இருக்குது, பார்க்கலாம் வாங்க. நீங்களும் அப்படியே வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
அதெல்லாம் வீடு ஆமா.
வந்துருச்சா? வந்து விட்டது.
ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுவாங்க.
இப்போ நான் முன்னாடி போயிடலாமா உள்ள?
ஆ வந்தா இறங்குனா அது
அங்கே போய் வெயிலில் தான் காயணும்.
ஓ, இப்படி தான் நிறுத்துவாங்களா?
ஆ, அது கயிறு போட்டு இழுத்து கட்டிடுவாங்க. இழுத்து கட்டினா அப்படியே நின்றுக்கும் மக்கள்.
ஓகே ஓகே ஓகே. இதை வந்து நிறுத்தி அப்படி தான் கொண்டு வருவாங்களா? இதை
ஆ இதை வந்து அப்படி இப்படி.
போடுறா.
ஆ கோமதி ஆழத்தை பார்த்துக்க.
ஆ இல்ல, இந்த பாப்பாங்க வந்தபோது பாத்துட்டேன்.
இங்க இங்க பிளைனா தாங்க ஃபர்ஸ்ட் இருந்துச்சு, இப்பதான் தண்ணி வந்துருச்சு.
ஓஹோ, அங்க வரைக்கும் தான் இருக்கும்.
இன்னும் அங்க தூரமா போகணும் தண்ணிக்கு. அதான் அந்த ஒரு மாதிரி தெரியுது.
ஆ.
வந்து சேலரி தூக்கிட்டு வராங்க. ஆமா, நிழலுக்கு பிடிக்கத்தான் போவாங்க.
என்ன ஒரு பத்து நிமிஷம் தான் வேணா நம்மளுக்கு கூட இருக்குல்ல, அதை வச்சு பண்ணிக்க வேண்டியதான்.
ம்.
கொடை இருக்குல்ல கம்முன்னு இதுலயே வந்துட்டு போகிறாங்க. எல்லாம் ஒட்டுக்கா ஒரே இதில் போயிட்டு
அப்படிங்களா? இதுதான் ஏத்துறது தான் சிரமம்.
அங்கே வேறெல்லாம் போகிறாங்களா? ஓ, அங்கே உள்ளே ஏறுறதுக்கு போகிறாங்க.
க-
நம்ம போய் ஏறுறது தான் கொஞ்சம் அப்படியே தள்ளிட்டு போய் தான் போயாகணும்.
ஆமா.
ஒரு மாதிரி பதட்டமாக தான் இருக்குது.
எனக்கு அதுதான் நானும் யோசிச்சேன்.
இவங்களுக்கெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அடிக்கடி வர்றவங்களுக்கு.
ஆ, ரெகுலராக போயிட்டு போயிட்டு வரலாம் இருக்கும். நம்மளுக்கு புதுசாக வரனால ஒரு மாதிரி பதட்டமாக தான் இருக்கும். Okay, super. ஆ ஆ தள்ளிட்டும் போகலாம். தள்ளிட்டு போய் இல்லைண்ணா இங்கே இங்கேருந்து அங்கே ஸ்டார்ட் பண்ணிட்டு அங்கே போயிட்டு அப்படியே ஏறி உட்காந்து அப்படியே முறிக்க வேண்டியதான்.
என்ன அங்கே பள்ளத்தில் கொஞ்சம் விழுந்துருச்சுன்னா ஏறி இதாயிடும்.
கீர் போடாமல் இந்த சைடில் நின்றுக்கிட்டு அப்படியே முறுக்கி முறுக்கி ஏற்றி இறக்க வேண்டியதான்.
ம்.
ஏ பாப்பாங்க போயிடுச்சா? கணக்கு அங்கே போயிட்டாங்க அங்கே.
எங்க?
தான் போவாங்க.
அதான் அதான். ஓ, அண்ணன் பயங்கரமாக வராரு. நண்பர்கள் அப்படியே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஆனால் ஒவ்வொருத்தரும் அந்த பைக் இறக்குறதும் சரி, நாம் அடுத்து உள்ளே எப்படி போவோம் அப்படின்னு சொல்லி பார்க்குறதே சூப்பராக இருக்குது. பட் வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் வரும். பட் அதை முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாருங்கள், அப்படியே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அது ஆக்சுவலாக லைவாக பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். பட் டைம் கிடைச்சா கண்டிப்பாக அந்த சம்மரில் ஒரு டைமாச்சும் போயிட்டு வாங்க. தண்ணீர் வந்து இன்னும் அதிகமாக தான் இருக்க மாட்டிருக்கு டேமில். அதனால தான் இவ்வளோ தூரம் முன்னாடி இருக்கும் அப்படிங்கிறாங்க. பட் இங்கே சொன்னவங்க என்னென்னா, இன்னும் நடுவில் ஒரு மலையெல்லாம் தெரியுது பார்த்தீங்களா? ஆக்சுவலாக உள்ள ஒரு அங்கே வரைக்கும் தண்ணி போயிருமோ, பஸ் போக்குவரத்து அங்கே வரைக்கும் போகும் அப்படின்னு இருக்காங்க. ஓ, பார்த்தனா பார்த்தனா கணக்கு போ, கணக்கு போய் இழு கணக்கு போ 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 போ. இந்த மூட்டையை மட்டும் அப்படி எடுத்து வரட்டேன். கணக்கு சேவையெல்லாம் செய்கிறான், பரவாயில்ல. இது வேற வெயிட்டு ஃபுல்லாக இருக்க மாட்டிருக்கு, கொண்டு வந்துருவாரா?
அவருக்கெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
இதுதான் ஹைலைட்டு.
நிழல்ல உட்காருங்க.
ஓகே ஓகே சூப்பர். இங்கிருந்த மக்கள்லாம் போய் பஸ்ஸில் ஏறிட்டாங்க. ஃப்ரெண்டு கனகராஜ் வேறு முன்னாடி போகிறேங்கிறான், நான் அடுத்தது பின்னாடி போகிறோம். பாப்பாலாம் போய் ஆல்ரெடி ஏறி உக்காந்துட்டாங்க. சூப்பர் கணக்கு, பார்த்து போ கணக்கு. ஏ போயிட்டா, ஏ பார்த்து வழுக்குது, இறங்கி இறங்கி போயிடலாம். கீரை கம்மி பண்ண.
போயிட்டு போயிட்டு வந்துட்டே இருக்கும்போது கொஞ்சம் இதாக இருக்கும்.
ஆ நம்ம ஃபஸ்ட் டைம் போகிறனால கொஞ்சம் ஒரு மாதிரி பதட்டமாக தான் இருக்கேன்.
புதுசாக ஃபஸ்ட் டைம் போகிறோம், கொஞ்சம் தடுமாட்டம் தான்.
கணக்கு அப்பா பாட்டு வேறு இருக்குது.
இல்லை ஒன்றும் ஆகாது, கிளம்புங்க.
அண்ணன் வந்துட்டாரா?
இது வரைக்கும் ஸ்டார்டிங்கில் தான் இருக்குது, ஆஃப் பண்ணிக்கோங்க.
ஹாய் சொல்லு. ஹாய். எங்கெல்லாம் எடுங்க. ஏற்கனவே ஒரு டைம் வந்தேன், அவன் தடுமாறிட்டான். அந்த பெரியவர் இழுத்து பிடிக்கலன்னா அவன் அப்படியே அந்தாண்ட விழுந்துருப்பான். அவர் தண்ணிக்குள்ள நின்று கரெக்டா சைடு.
இல்லை இல்லை, இப்போ தான் உள்ளே வந்திருக்கிறோம், மறுபடியும் இறங்குறதா? இல்லை கிளம்புச்சா இல்லை என்ன வருவாங்களான்னு தெரியல. என்னமோ அந்த இடத்துல சுற்றுற மாதிரியே இருக்குது. அப்படியே அப்படியே மூவ் ஆக பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குது, செம்மையாக இருக்குது.
ரெண்டு வண்டி இருங்க, நான் கொடுக்குறேன். எவ்வளோண்ணா?
ஏ நான் கொடுக்குற விடு. ஏன் வண்டி வருமா ஐயா? ரொம்ப கம். ஓ வந்தால் கிளம்பிடுறதா? Okay okay okay.
பரிசல் எந்த நீர் போகுது, எப்படி இது இது பண்றது இதே தெரியாது.
ஆமாம், அப்படி இப்படி போகுது. ஐயோ காட்டிட்டு போயிடல போ. கணக்கு வரப்ப மெதுவாக அந்த மாதிரி இப்போ நல்லா ஸ்பீடாக போகுது பாரு. லோடு கம்மிங்கனால அப்படி இருக்குமா? செம சூப்பர்ப்பா. ஃபர்ஸ்ட் டைம் பண்ணவாடி டு நாகமரை இங்கீங்களா? ஆ ஆ ஆ
அந்த தண்ணி முன்னாடி இருந்து எடுத்தா சூப்பரா இருக்கும்.
ஜம்ப் பண்ணுறாரா பாரு. ஓ டிக்கெட் வாங்குறதுக்கு போறாரா?
வசந்த், பயங்கரமா என்ஜாய் பண்றியா?
பயங்கரமா என்ஜாய் பண்ணல, பதட்டமா தான் இருக்கு.
பதட்டப்படாத.
கேமரா வச்சிருக்காரா? தெரியுதா? பயங்கரம்.
அந்த நெப்பு, அந்த டவர் தெரியுதுல்ல, அந்த டவர் அது எப்படி போகுது, வளைஞ்சு போகுதுன்னு நெப்பே நமக்கு தெரியாது.
ஆமாம் ஆமாம், அந்த டவரா
ஒரு வித்தியாசமா போகுது.
சாஞ்சிடாத, ஓரமாக பார்த்துட்டு இருக்க.
அதெல்லாம் அதிக தைரியமா உட்கார்ந்து இருக்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா போட்டுக்கு வந்து அமௌண்ட் இருபது ரூபா ஒரு நபருக்கு. அப்புறம் பைக்கில் போனால் பைக்கும் இருபது ரூபா வாங்குறாங்க. கூட பார்த்தீங்கன்னா கனக நண்பன் கனக வந்திருக்கான். அப்புறம் அப்புறம் பார்த்தீங்கன்னா மெய்யப்பன் அண்ணா வந்திருக்காரு. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கூட வராரு.
பயமா இருக்கு.
இப்போ வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, பனி பாரு இன்னமும் இதாக இருக்கு பாரு.
ஆஹ் அப்பதான் தெரியும். எங்க ரெண்டு பேரும் எடுப்பா ரொம்ப எடுக்க மாட்டேங்கிறாங்க. எங்களை எடுக்க மாட்டேங்கிறாங்க.
பாட்டு மாதிரி இருக்குல்ல,
ஐயப்பண்ணா ஹாய் சொல்லுங்க.
நண்பர்களே இங்கே பாருங்கள், இந்த மலை தெரியுது பார்த்தீங்கன்னா நடுவில் தீவு மாதிரி. ஆக்சுவலாக இங்கே வரைக்கும் பஸ் வர மாட்டிருக்கு. நாம் இப்போ ரெண்டு மூணு கிலோமீட்டர் வந்துட்டோம் உள்ள நட்டாத்தில் இருக்கோம். நல்ல இந்த இடத்துக்கு ஆழம் அடர்த்தி அதிகமாக இருக்க மாட்டிருக்கு. தண்ணி பார்த்தாவே நல்லா தெரியுது. இங்கே பாரு, இங்கே ஆழம் அதிகம் தெரியுதா? இழுவ பார்த்தியா தெரியுதா இல்லையா உனக்கு?
இல்ல, இந்த இடம் தான் கொஞ்சம் இது, அந்த இடம் தான் பயங்கரம்.
இல்லையா
அந்த பாறை முடியுது இல்ல, அந்த மலை முடியிற இடத்துலதான் பயங்கரம் ஆழம்.
ஆழம்? அதான் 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 ஆழம்.
இங்க என்ன ஒரு முப்பது நாற்பது அடி.
இப்போ எவ்வளோ தண்ணி குறைஞ்சாதான் கீழே போவோம். அப்போ தண்ணியே டோட்டலாக ட்ரை தான் அப்போ பார்த்தா.
நேரம் அந்தாண்ட ஒரு ஈஸ்வரன் கோயில், இந்த பாறைக்கு அந்தாண்ட ஜலகண்டேஸ்வரர் இருந்து அதெல்லாம் ஆத்த ஆத்துலயே முடியுது.
ஆ ஆ ஓ, உள்ள ஐயஸ்வரன் கோயில் இருக்குங்களா?
ஆ நீங்க எதுங்க?
ஓ
வீடு ஒரு மணிக்கணக்காக இருக்குல்ல, அதுதான் கரை.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
கேரளாவோட ஏரோப்ளேன் ஏரியா இதெல்லாம் அங்க அப்படித்தான் ஆறு இந்த கடல்ல
ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து இந்த பரிசலில் ஒரு இருபது பைக்குக்கு மேலேயே ஏற்றுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கேட்குறதுக்கே அப்படியே ஒரு மாதிரி பயமாக இருக்குது. இருபது பைக்கு இருபது ஆளுங்க, அப்பா நினச்சாவே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், தலை சுத்துது.
ஏய் வசந்த்,
விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க, பச்சை பசேன்னு இருக்கு பாருங்க.
ஆ, இதுல தண்ணி குறைய குறைய அப்படியே இதுல அந்த மண்ணுல விவசாயம் பண்ணுவாங்க போல.
அதான் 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 பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
ஆ.
நம்ம ஊட்டி கொடைக்கானல் அப்படின்னு சொல்லிட்டு போவோம். அங்கெல்லாம் பரிசலில் போனால் ஒரு ஆளுக்கு நூறுரூவா அப்படிம்பாங்க. சும்மா ரெண்டு ரவுண்டு அடிச்சு கொண்டாந்து நிறுத்திடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் அந்த போட்டு போகுது. அதுவும் இருபது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா செம்ம ஒர்த்து. அதுவும் தண்ணீர்லாம் பயங்கரமாக போயிட்டு இருக்கு. சும்மா கடலே தோற்றுருமாட்டிருக்கு அந்த அளவுக்கு இருக்குது நம்ம மேட்டூரில். கண்டிப்பாக மறுபடியும் சொல்கிறேன், ஒரு முறையாக போயிட்டு வந்துருங்க. அப்படியே அந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போகிறது எனக்கும் கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும்.
மேல
பண்ணவாடி பரிசல் துறையிலேருந்து இப்போது நாகமரை parisal thurai கிட்ட வந்துட்டோம். அதான் அந்த அப்படியே லைனாக பார்த்தீங்கன்னா பாறையெல்லாம் அப்படியே அடுக்கி வச்சுருக்காங்க. இங்கே ரோடு இருக்க மாட்டிருக்கேன் அந்த சைடு போகிறதுக்கு.
ஆ, காரை போட்டிருக்காங்க.
அதான் அதான் அதான்
என்ன அந்த செட்டு மாதிரி இருக்கும். நாங்க எடுக்கிறது ஏதோ மா வீரப்ப மாமனார் வீட்டுக்கு போறோம். மாமனார் ஊருக்கு போறோம்.
இதெல்லாம் கல் வச்சு கட்டி விட்ருக்காங்களா எல்லாமே ஃபுல்லா?
ஆமா, அதெல்லாம் அப்படியே இருக்கு போல. இதை மட்டும் இருக்கு. அதெல்லாம் அப்படியே இருக்கு கல்லு.
ஐயா வந்துட்டாரு.
மறுபடியும் எத்தனை மணிக்கு இங்க இருந்து எத்தனை மணிக்கு கிளம்புவோம் மறுபடியும்?
ஓ, அரை மணி நேரத்துலேயே வந்துடுமா? அப்போ நான் அங்கே போயிட்டு வரதுக்குள்ளே.
அதை விட்டா
ஆஹா,
ரெண்டு இங்க வந்து
டயர் இந்த மாதிரி இருக்கும். அதனால
ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ பண்ணவாடி பரிசல் துறையிலேருந்து நாகமரை பரிசல் துறைக்கு வந்தாச்சு.
ஆளுக்கு இருபது ரூபா கொடுத்துருங்க.
சும்மா செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. வீடியோ கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க, சூப்பராக இருந்திருக்கும். முடிஞ்சால் ட்ரை பண்ணி இந்த சம்மர் கூட நீங்கள் வரலாம். பட் வெயில் அதிகம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இருபது ரூபாய்க்கு செம்ம ஒர்த்து. பைக்கிலையும் வந்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ருபீஸு சார்ஜஸ் பண்ணுறாங்க. பட் பீப்புளுக்கு மக்களுக்கும் ஒரு இருபது இருபது ரூபா பரவாயில்ல.
ஓ, இறங்குற தடம் இது கூட பரவாயில்லையே. ஏன் கணக்கு இது கூட பரவாயில்ல அதோட. ஆஹா, இப்போ தாண்டா வண்டி பிடிக்கணும். நம்ம கடைசியாக போய்க்குவோம். இங்கே பரவாயில்ல, எல்லாம் நிலையாமே ஏறிட்டாங்க.
இங்கே நினைவாங்க.
அதான் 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 பக்கத்துலேயே இருக்கு.
என்ன இப்படி பிடிச்சிருக்குறப்பா செப்பல் போட.
ம் ஓகே. ஆ நான் பார்த்து பார்த்து பார்த்து
அப்படி போகக்கூடாது. இறங்கியே தள்ளிங்க, இறங்கி இறங்கியே தள்ளுங்க, இறங்கியே தள்ளுங்க.
இறங்கி தரண்ணா, இறங்கி தரேண்ணா. எஸ்லேட்டர் கொடுத்துட்டு
கியர் போட்டு ஃபர்ஸ்ட் கியர் போட்டு கிளச்சிலே ஏத்து.
கணக்கு பயம் எடுத்துக்கிச்சு வரும்போது ஒரு மாச்சு.
நீ வாப்பா.
நான் நான் வந்துட்டேண்ணா. இப்போ ஐயா வந்து என் வண்டி ஓட்டுறாரு. சூப்பர் ஐயா. இரு, இதை கொடுத்துருங்க. இருங்க. ஆ இப்போ பாரு ஐயா, ஸ்டாண்டு ஸ்டாண்டுங்க ஐயா.
ஏத்து பிரியாண்ணா.
பார்த்து கணக்கு பார்த்து கணக்கு பாரு. ஐயா அப்படி ஓட்டுறாரு பாரு. பாரு, ஆட்டிச்சு நொறுக்கிறப்ப நம்ம வண்டியா. ஓகே சூப்பர். நம்ம வண்டி அப்படி போகணும். நம்மளுக்கு வேலை இல்லாமல் வச்சிட்டாரு அவரு. இங்கே பாப்பாலாம் வந்துருச்சா? ஓகே.
டைமுக்கு இருக்கான்னு பார்க்கலாம். வாங்க, அதையும் போகணும்ல. நீங்க எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்க. நான் எல்லாமே ட்ரை பண்ணேன்.
நாகமரை பரிசல் துறையில் மீன் கடை.
ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக பண்ணவாடியிலேருந்து நாகமரை போயிட்டு நாகமரையிலேருந்து நெருப்பூர் அங்கே வந்து முத்தத்தராயன் கோவில் இருக்குது, அங்கேயும் தரிசனம் முடிச்சுட்டு வந்துட்டோம்.
சைலன்சரில் தண்ணி போனதுனாலயா?
பட் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணாவோட பைக் பார்த்தீங்கன்னா வண்டியில் ஏறும்பொழுது பர்சலில் கீழே விழுந்துருச்சு, ஆற்றுல தண்ணீர் பூந்துக்குச்சாட்டிருக்கு. அதனால் வந்து அவர் ரெடி பண்ணிகிட்டு இருந்தார். தண்ணியெல்லாம் சைலன்ஸில் இருக்கிற வெளியே கொண்டு போயிட்டு இருந்தார். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் இந்த பண்ணவாடி டு நாகமரைலாம் போயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்குவோம். பட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்துட்டோம் திரும்ப பண்ணவாடி பரிசல் துறைக்கே கோயிலெலாம் தரிசனம் முடிச்சுட்டு வந்தாச்சு.
பஸ்ஸா பாரு, டைமிங் கரெக்டாக வராங்க.
நெருப்பூரில் இருக்க முத்தத்தராயன் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். பாருங்கள், இப்போ கூட்டமும் அதிகமாக இருக்குது. நாங்கள் காலையில் வந்ததை விட பார்த்தீங்கன்னா நாங்கள் நாலே பேர் தான் இருந்தோம் பைக்கில். இப்போ பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மக்கள் நிற்கிறாங்க. பஸ் வந்த டைம் வந்திருந்தா சொல்லி வந்துட்டுருக்கு ரெண்டு ஐம்பதுக்கு.
நல்லா இருக்கும்.
வண்டி எடு பிடிச்சிக்கோ.
எவ்வளோ கூட்டம்.
காலையில் அவ்வளோ கூட்டம் ஃபுல்லாக இருக்க மாட்டிருக்கே.
எதுல வண்டி இறக்குறதுலையா? ஆ, இல்ல இல்ல, வண்டி இறக்குறது தான் நம்ம இறங்கி ஆகணும். ஏன்னா அங்க.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். என்னோடய அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா நெருப்பூர், அதாவது பண்ணவாடி பரிசல் துறையிலேருந்து நாகமரை, நாகமரையிலேருந்து நெருப்பூர் போயிருக்கோம். நெருப்பூருங்கிறது நாகமரையிலேருந்து ஒரு ஆறு ஏழு கிலோமீட்ரு. நெருப்பூர் முத்தத்தராயன் கோவில்னு சொல்லிட்டு ஒரு வௌவால் நிறைந்த கோவில் ஒன்று. என்னோடய வீடியோ அடுத்த வீடியோ இதை பார்த்ததுக்கப்புறம் அப்லோட் பண்ணியிருப்பேன், கண்டிப்பாக அதையும் பாருங்கள். Okay friends, subscribe, like, comment. Okay, thank you. அடுத்த வீடியோ சந்திப்போம்.